ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Previous year questions தான் பார்க்க போகிறோம். என்ன Previous year questions அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட முக்கிய சட்டங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து போட்டேன், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து போட்டிருக்கேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் என்னென்ன கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்கும், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் என்னென்ன முக்கிய சட்டங்கள் வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Previous year questions ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு, தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கொண்டு வரப்பட்ட இந்து திருமண சட்டம், ஓகேவா, தமிழ்நாடு சட்ட திருத்தத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி, தமிழகத்தில் நடைபெற்ற சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் அளிப்பது. இதுதான் என்ன அப்படின்னா முக்கிய நோக்கமாக இருந்து இருந்துச்சு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்ன சட்டம் கொண்டு வந்தாங்கன்னு கூட நம்மளுக்கு கொஷினாக கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்ன சட்டம் கொண்டு வந்தாங்க? இந்து திருமண சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க, மறக்கவே கூடாது. சரிங்களா? அதோட முக்கிய நோக்கம் தான் என்ன அப்படின்னா சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் அளிப்பது. நமக்கு சுயமரியாதைன்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது வந்து பெரியார் தான். ஓகேங்களா? அப்போ சுயமரியாதை இயக்கம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு சுயமரியாதை இயக்கம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, பெண்களுக்கு மூதாதையர் சொத்துரிமை சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் நடைமுறைப்படுத்திய மாநிலம். சரிங்களா? பெண்களுக்கு மூதாதையரில் மூதாதையர் மூதாதையர் சொத்துல வந்து பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எப்போ நடைமுறைப்படுத்தினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில். ஒரு கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா கொஷினை மட்டும் படிக்கக்கூடாது, அதுக்கு என்ன சட்டம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அதையும் நம்ம என்ன பண்ணிக்கணும், சேர்த்தே வந்து மெமரைஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? எங்கே கொண்டு வந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ந நடைமுறைப்படுத்துகிற முதல் மாநிலமும் என்ன அப்படின்னா மூ ஆண்களுக்கு இணையாக மகன்களுக்கு எப்படி சொத்தில் வந்து பங்கு இருக்கோ அதே மாதிரி நம்ம எங்கள் பெண்களுக்கும் வந்து பங்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டா தம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் வந்து இந்த சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, பெற்றோர் மற்றும் மூத்த குடிமகளுக்கான பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் எப்போ? ரெண்டாயிரத்தி ஏழு மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள் எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. The maintenance and welfare of parent and senior citizen acts அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன act? The maintenance and welfare of parent citizen acts எப்போனா ரெண்டாயிரத்தி ஏழில். தமிழ்நாட்டில் எப்போ கொண்டு வந்தாங்க, எப்போ செயல்முறைப்படுத்தி நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வந்து வந்திருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, சென்னை மாநில ஆலைகளுக்கு பொருளுதவி சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா நைன்டீன் டுவெண்ட்டி டூவில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சென்னை மாநில ஆலைகளுக்கு பொருளுதவி சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், மதராஸ் வன யானைகள் பாதுகாப்பு சட்டம். நமக்கு மேட்சில் கொடுத்துட்டு அது எந்த வருஷம் அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து பி. பாருங்கள், மெட்ராஸ் வன யானைகள் பாதுகாப்பு சட்டம், அதாவது காட்டு யானைகள்னு சொல்லுவாங்க. அப்போ Madras wild any elephants preservation act எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில். நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு வனச்சட்டம் அப்படின்னா Tamil Nadu forest act. Tamil Nadu forest act தான் என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ்நாடு வனச்சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழ்நாடு ஃபாரஸ்ட் ஆக்ட் இங்கிலீஷில் தமிழ்நாடு ஃபாரஸ்ட் ஆக்டு. இது எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது வன பாதுகாப்பு சட்டம். ஓகேங்களா? ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வன பாதுகாப்பு சட்டம் அப்படின்னா ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம், அதுக்கெலாம் என்ன சொல்லுவாங்க? வில்டு வ வில்டு லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் தான் என்ன அப்படின்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கொண்டு வந்திருப்பாங்க. ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் பி வந்து வரும். சரிங்களா? Four one two three. Next Tamil Nadu Panchayat Raj சட்ட திருத்த மசோதா சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வந்து பெண்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதுதான் என்ன அப்படின்னா இதோட சிறப்பம்சமாக வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் திருத்த சட்டம் எப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ கிராம ஊராட்சிகள், ஊராட்சி ஒன்றியங்கள், மாவட்ட ஊராட்சிகளில் இதிலெல்லாம் எதில் எதில் கிராம ஊராட்சி, ஓகேவா, கிராம ஊராட்சியில், அதுக்கப்புறம் ஊராட்சி ஒன்றியங்களில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவட்ட ஊராட்சிகளில் இது எல்லாமே பெண்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி தான் உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோட கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் தமிழ்நாடு பஞ்சாயத்தார் சட்டம். அதுதான் இதோட சிறப்பம்சம். பெண்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மெட்ராஸ் மாநில சட்ட மெட்ராஸ் நில சீர்திருத்த சட்டத்தின் கீழ் நில உச்சவரம்பு என்ன அப்படின்னா முப்பது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னது? முப்பது நிலையான ஏக்கர். சரிங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என்ன எந்த சட்டத்தின் கீழே? மெட்ராஸ் நில சட்டத்தின் கீழே உச்சவரம்பு முப்பது நிலையான ஏக்கர் அப்படின்னு சொல்லி நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? Next match the following. தேசிய ஊரக சுகாதார திட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கொண்டு வந்திருப்பாங்க. தேசிய மருத்துவ குழு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொண்டு வந்திருப்பாங்க. தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? அப்போ மேட்ச் the follow. தேசிய ஊரக சுகாதார திட்டம் எப்போ? ரெண்டாயிரத்தி அஞ்சில். தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில். தேசிய மருத்துவ குழு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் முப்பத்தி ஒன்பதில். எல்லாமே ஷார்ட்கட் போட்டு படிங்க, இல்லைனா கண்டிப்பாக வந்து நான் நமக்கு எல்லாம் மறந்து போயிடும். சரிங்களா? அவ்வளோதான் அவ்வளோதான் காய்ஸ். தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் வந்து முக்கியமான சட்டங்கள்லாம் பார்த்தோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த வீடியோஸ். ப்ரீவியஸ் வீடியோஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் போட்டிருக்கேன், அடுத்தது தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் போட்டிருக்கேன். இப்போ தமிழ்நாடோட்டில் முக்கிய சட்டங்கள் வந்து பார்த்தோம். Thank you, thanks for வாட்சிங்.